ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயித்து ஜாகிரபியில் இருக்கிற முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐக்கான அட்மிஷன் வந்து இப்போ தான் போயிட்டு இருக்கு. சரியா? எஸ்ஐக்கான புதிய வகுப்பு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஏன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்று எஸ்ஐக்கான எக்ஸாம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூஷன் ஜாயின் பண்ணி உங்களுக்கான டைமை கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி ஸோ ஸ்டடி பிளானை வச்சு டெஸ்ட்டு, கிளாஸு, ரிவிஷன் அப்படின்னு ஒரு பர்ஃபெக்டான பிளானில் போனால் மட்டும்தான் ஸோ நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் எஸ்ஐக்கான கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை பிசி படிச்சுட்டு இருக்கீங்க, கடைசி நேரத்தில் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா பிசிக்கான கிளாஸஸ் மற்றும் சாரி பிசிக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? ஒருவேளை ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one. So இருபது ஃபுல் டெஸ்ட் கொண்ட ஒரு டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா அவைலபிளாக இருக்குது. So price amount just five hundred rupees தான். உங்களோட இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு என்ன பண்ணுவோம், கொஸ்டின் பேப்பரை வீடு தேடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியரில் அனுப்பி விட்றோம். சரிங்களா? ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம எயித்து ஜாகிரபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுல வந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் எல்லாமே. இதை மட்டும் பார்த்தா போதுமானது. எயித்து வந்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து டைரக்டாக கவர் ஆகிடும். கொஸ்டின் நம்பர் ஒன்று, பாறையியல் என்பது புவி மண்ணில் ஒரு பிரிவு. புவி மண்ணில் ஒரு பிரிவு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கூற்று கரெக்ட். பாறையில் என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஏன்னா பெட்ராலஜி அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் பாறை, பெட்ராலஜி. ஸோ பாறையில் ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரிதான். ஸோ ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மற்றும் ரெண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, இக்னியஸ் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? இக்னியஸ் அப்படின்னா தீன்னு அர்த்தம். இக்னியஸ்னா தீ அப்படின்னு சொல்லுவாங்க. இது லத்தீன் மொழி சொல்லிருந்து பெறப்பட்டது. கொஸ்டின் நம்பர் மூணு, உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை எது? ஸோ மௌனோலா. இதுதான் பார்த்தோன்னா உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. சரியா? பின்னாடுபோ, மௌனோலா, செயின்ட் எலன் தீவு, ஹவாய் தீவு, இதெல்லாம் பெரிய செயல்படும் எரிமலைலாம் கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? இந்தியாவில் செயல்படும் எரிமலைனா பாரன் தீவு. இப்போ கிளிமஞ்சாரோன்னு சொல்லும் போது செயலிழந்த எரிமலைக்கு எடுத்துக்காட்டா கவர் பண்ணியிருப்பாங்க. உலகின் மிக பழமையான படிவுப்பாறை எந்த நாட்டில் காணப்படுது? உலகின் மிக பழமையான படிவுப்பாறை கிரீன்லாந்துல காணப்படுது. கிரீன்லாந்துல காணக்கூடியது. சரியா? இப்போ ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒற்றை சிற்ப அயர்ஸ் பாறை வந்து பார்த்தா அயர்ஸ் பாறை அல்லது உளுரு பாறை இது ஆஸ்திரேலியாவிலிருந்து காணப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் அஞ்சு, உலக மண் தினம். உலக மண் தினம் அப்படின்னு சொல்லும்போது டிசம்பர் அஞ்சு. டிசம்பர் அஞ்சு வந்து பார்த்தோன்னா மண் தினமா கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் ஆறு, பருத்தி வளர ஏற்ற மண். சரியா? பருத்தி அப்படின்னு சொல்லும்போது கரிசல் மண். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு பேரு ரீகர் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. பருத்தி மண் அல்லது ரீகர் மண் என அழைக்கக்கூடியது. செம்மண்ல வந்து பார்த்தோன்னா என்ன அதிகமாக இல்லைன்னு பார்த்தோன்னா திணைப்பயிர்கள், பருப்பயிர்கள், எண்ணெய் வித்துகள்லாம் அதிகமாக விளையக்கூடியது. வண்டல் மண், பணப்பயிர், உணவு பயிர். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா வாழை, நெல், கரும்பு, சணல். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா அதிகமாக வண்டல் மண்ணில் விளையக்கூடியது. சரியா? மலை மண் அப்படின்னு எடுக்கும்போது இந்த மலை மண், துருக்கல் மண்லாம் பார்த்தோன்னா இப்போ தேயிலை, காஃபி, ஸோ அதே மாதிரி ரப்பர், முந்திரி, ஸோ அந்த மாதிரி ஸ்பைசஸ் ஐட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் விளையக்கூடிய மண் மலை மண் அல்லது துருக்கல் மண் கவர் பண்ணியிருப்பான். புவியின் தோல் என அழைக்கப்படுவது எது? புவியோட தோல் அப்படின்னு பார்த்தோன்னா மண். புவியோட தோல் அப்படின்னு பார்த்தோன்னா மண்ணு தான் கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? So earth of skin, earth of skin, skin of earth அப்படின்னா சாயில கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் எட்டு, வளிமண்டலத்தில் அதிகமாக உள்ள வாயு எது? வளிமண்டலத்தில் அதிகமாக, வளிமண்டலம் அப்படின்னு சொல்லும் போது என்ன அதிகமானா நைட்ரஜன். வளிமண்டலத்துல செவன்டி எயிட் பர்சன்டேஜ் என்ன இருக்கும்? நைட்ரஜன் வந்து காணப்படும். இது வந்து பார்த்தோன்னா எர்த், பூமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்க இருபத்தொரு பர்சன்டேஜ் என்ன ஆகுது காணப்படுது. ஹைட்ரஜன் அப்படின்னு எடுத்துட்டா அண்டம், அண்டத்தில் அதிக அளவு காணக்கூடிய வாயு எதுன்னு பார்த்தோன்னா அண்டத்துல வந்து ஹைட்ரஜன் தான் அதிகமாக காணப்படும். ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் கேஸை கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, வெப்பநிலையானது ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கு டேஷ் என்ற அளவில் வெப்பநிலை குறையும். Six point five degree Celsius, ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் குறையும். இது எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருந்தாங்க. எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கேள்விதான். சரியா? இப்போ ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் மீட்டர்னாலும் ஒரு கிலோமீட்டர் மேல போனாலும் ஆயிடும் ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பநிலை குறையும். இதனாலதான் மலை பிரதேசங்களான ஊட்டி, கொடைக்கானல், ஜவ்வாது, ஸோ இந்த மூணாறு, வால்பாறை இந்த மாதிரி மலை பிரதேசங்கள் போகும்போது என்ன ஆகுது? நார்மலா கீழே இருக்கிற டெம்பரேச்சரோட மலை மேல போகும்போது கூலிங்கா இருக்கும். காரணம், உயரே செல்ல செல்ல வளிமண்டல கீழே எடுக்க பொறுத்த வரைக்கும் பூமியிலிருந்து உயர செல்ல செல்ல ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும் இல்ல ஆயிரம் மீட்டருக்கும் என்ன பண்ணுது? ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறைந்து கொண்டே செல்கிறது. இது வெப்பநிலை குறைவு விகிதம் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் பத்து, ஐசோதெர்ம். தெம் அப்படின்னா வெப்பம், தெம்னா வெப்பம், ஐசோனா சேம், அப்ப சம வெப்பக்கோடு, சம வெப்பக்கோடு அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. சரியா? ஸோ அடுத்து ஸோ இங்க வந்து பார்த்தோன்னா ஐசோ கிரைம், ஐசோ கிரைம் அப்படின்னு கவர் பண்ணிட்டாங்க. ஐசோ கிரைம், சரிங்களா? ஐசோ கிரைம் அப்படின்னு எடுக்கிறது வந்து எடுத்திருப்பாங்க. ஐசோக்கல், ஐசோ பார், ஐசோ பார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சம காற்றழுத்த கோடு, சம காற்றழுத்த கோடு. ஐசோக்கல் அப்படின்னு சொல்லும்போது சம சூரிய வெளிச்ச கோடா கவர் பண்ணியிருப்பாங்க. ஐசோ கிரைம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாங்க சராசரி சம வெப்பநிலை கோடு, சராசரி சம வெப்பநிலை கோடு, இதுதான் கரெக்ட். ஒன்று ரெண்டு நாலு மூணு, சரியா? ஒன் டூ ஃபோர் த்ரீ அப்படின்னு வரணும். ஒன்று ரெண்டு நாலு மூணு, இது answer right. One two four one sorry one two four three தான் கரெக்ட். ஐசோதோம் அப்படின்னா சம வெப்பக்கோடு, ஐசோகிரைம் அப்படின்னா சராசரி வெப்பநிலை கோடு, ஐசோகிரைம் சராசரி வெப்பநிலை கோடு, ஐசோக்கல் அப்படின்னா சம வெளிச்ச கோடு, ஐசோபார் அப்படின்னா சம காற்றழுத்த கோடு. ஒன்று ரெண்டு நாலு மூணு தான் ஆன்சர் ரைட்டு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் பதினொன்னு, உலகிலேயே முதன் முதலாக காலநிலை வரைபடங்கள் தொகுத்து வெளியிட்டவர் யார்? காலநிலை அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட முப்பது டு முப்பத்தஞ்சு வருட ஆண்டுகளின் சராசரி காலநிலை, சராசரி வானிலையே காலநிலை என அழைக்கப்படுறது. இது முதல் வெளியிட்டு பார்த்தோன்னா ஹல்பலாஹி, இவர் தான் முதல் முதலாக உலகில் காலநிலை வரைபடத்தை வெளியிட்டிருப்பாரு. சரியா? தாலமி, தலாமியில தாலமி இவர் தான் வந்து புவியியலின் தந்தை. ஸோ அதே மாதிரி என்ன பண்ணிருப்பாரு இவர் வந்து கற்பனை கோடு வரைஞ்சிருப்பாரு, தட்ச கோடு தெற்கு கோடு. இவர் கெப்லர் சொல்லும் போது கோள்களின் இயக்க விதி. கோள்களினுடைய இயக்க விதியை சொன்னது வந்து பார்த்தோன்னா இவருக்கு பியோபோர்டு அப்படின்ற கருவி வந்து பார்த்தோன்னா காற்றின் அழுத்தத்தை அளவிட பயன்படுத்தக்கூடிய பியோபோர்டை பயன்படுத்துவாங்க. அனிமோமீட்டர், பியோபோர்டு எல்லாமே காற்றால தான் பயன்படுத்திருப்பாங்க. ஈரப்பதத்தை அளக்க பயன்படும் கருவி எது? ஈரப்பதம் அப்படின்னு சொல்லும் போது ஸோ என்ன சொல்லியிருப்பாங்க? ஹைக்ரோமீட்டர். ஈரப்பதத்தை அளவிடும் கருவி ஹைக்ரோமீட்டர் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ பாரோமீட்டர் அப்படின்னா வளிமண்டல அழுத்தத்தின் அலகு அலகு கருவி பார்த்தோன்னா பாரோமீட்டர். வெப்பமானி அப்படின்னா வெப்பநிலை அலகை பயன்படுத்தக்கூடிய கருவி வந்து பார்த்தோன்னா வெப்பநிலை மானி. வெப்பநிலை மானி. காற்றின் வேகத்தை அலக காற்று மானி வந்து பயன்படுத்துறாங்க. புவியில் எத்தனை சதவீதம் நன்னீர் காணப்படுவது? ஜென்ரலா மொத்த நீர் வந்து பார்த்தோன்னா தண்ணீர் நன்னீர் மட்டும் தான் கேட்கறாங்க. சரியா? இப்போ ஜென்ரலா அப்படி பிரிச்சுக்கலாம். நூறு பர்சன்ட் தண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இது தொண்ணூத்தி ஏழு மூணு அப்படின்னு பிரிச்சிருப்பான். ரவுண்ட் பண்ணும்போது எக்ஸாக்டா எக்ஸாக்டா டூ பாயிண்ட் எயிட் எக்ஸாக்டா டூ பாயிண்ட் எயிட்னு வரும். ரவுண்ட் அப் பண்ணா மூணு. இது நன்னீர். இது தொண்ணூத்தி ஏழு சதவீதம் சொல்லும்போது இது உவர் நீர். இந்த தொண்ணூத்தி சதவீதம் நீர் வந்து உவர் நீராக கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. பூமியில் காணப்படும் மொத்த நீரின் சதவீதம் அப்படின்னா இது டோட்டலா. சரியா? டோட்டல் வாட்டர். சரியா? எழுபத்தொரு சதவீதம் வாட்டரு, இருபத்தொன்பது சதவீதம் வந்து பார்த்தோன்னா லேண்டா கவர் பண்ணியிருப்பாங்க. நிலம் இருபத்தொன்பது, எழுபத்தொரு சதவீதம் வந்து பார்த்தோன்னா நீரால் காணப்படுது. சுனாமி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்படுதுன்னா ஜப்பானிய மொழி சொல். சுனாமி என்பது ஜப்பானிய மொழி சொல். சுனாமி அப்படின்னா துறைமுக அலைகள் அப்படின்னு பொருள் பண்ணுவாங்க. செர்னோபில் அணு விபத்து ஏற்பட்ட ஆண்டு வந்து பார்த்தோன்னா ஏப்ரல் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. ஸோ இது கரெக்ட். ஒன்னு சரி. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஹிரோஷிமா மீது வீசப்பட்ட அணுகுண்டை விட நானூறு மடங்கு அதிகமான கதிர்வீச்சு செர்னோபில் அணு விபத்து வைத்து வெளிப்பட்டது. ஸோ ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரிதான். ஸோ ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மற்றும் ரெண்டும் சரி என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் பதினாறு, போக்குவரத்து அப்படின்னு எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா தேர்ட் செக்டர், ஃபர்ஸ்ட் செக்டரா செகண்ட் செக்டர் தேர்ட் செக்டர்னு பார்த்தோன்னா டிரான்ஸ்போர்ட் எல்லாமே இதில் தான் வரும். மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கை. மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கை. முதன்மை நிலை அப்படின்னு பார்த்தோன்னாக்கா பூமியிலிருந்து இயற்கையில இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே முதல்நிலை பொருளாதார நடவடிக்கை. மூலப்பொருளை முடிவு பொருளாக மாற்றக்கூடிய இடம் இரண்டாம் நிலை பொருளாதார நடவடிக்கை. இந்த முடிவு மூலப்பொருளையும் முடிவு பொருளையும் முன்னாடி உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற சேவை செய்வதால் இது மூன்றாம் நிலைத்துறை, சேவைத்துறை, வணிகல் துறை, சார்பு துறை என அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுது. இந்தியாவின் டெட்ராய்டு, ஆசியாவின் டெட்ராய்டு, தென்னிந்தியாவின் டெட்ராய்டு, தமிழ்நாட்டின் டெட்ராய்டு, எது கேட்டாலும் ஒரே பதில் தான், சென்னை என்பது சரியான விடை. Chennai is right answer. காரணம் பார்த்தோன்னா வாகன உதிரி பாகங்கள் மற்றும் வாகன உற்பத்தியில் வந்து பார்த்தோன்னா முன்னிலை வகிப்பதால் இருந்து டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது. இரும்பு எஃகு மற்றும் சிமெண்ட் தொழிலங்கள் என்பது சரியா? ஸோ இரும்பு எஃகு எல்லாம் எது சார்ந்து பண்ணா எல்லாமே கனிம வளங்கள் சார்ந்த தொழிற்சாலை, எல்லாமே கனிம வளங்கள் சார்ந்த தொழிற்சாலைன்னு கவர் பண்ணியிருப்பாங்க. வேளாண் சார்ந்த தொழிற்சாலை அப்படின்னா பருத்தி ஆலை, அரிசி ஆலை, இதெல்லாம் வந்து கரும்பு ஆலையெல்லாம் வேளாண் சார்ந்த தொழிற்சாலை. வனப்பொருட்கள் சார்ந்தனா காடுகள் சார்ந்த தொழிற்சாலை. இப்போ மர ஃபேக்டரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் பேப்பர் ஃபேக்டரி, இதெல்லாம் வனம் சார்ந்த தொழிற்சாலை. கடல் அப்படின்னு சொல்லும்போது மீன் பதப்படுத்துதல், உப்பு இது பண்றதெல்லாம் கடல் சார்ந்த தொழிற்சாலையை கவர் பண்ணியிருப்பாங்க.
ரெண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம் எது? சரியா, அவங்க கேட்டுக்கிட்டு காண்டினென்ட் அப்படின்னு கவர் பண்ணிருக்காங்க. சரி, நாடு உலகில் ரெண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான கான்செப்ட் அட் பிரசன்ட்ல சீனா ரெண்டாவது இடத்துல இருக்குது, இந்தியா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. சரிங்களா? புக் ரெஃபரன்ஸ் படி சீனா ஃபர்ஸ்ட் இடமும் இந்தியா ரெண்டாவது இடமும் கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஆசியா தான் ஃபர்ஸ்ட், ஆசியா தான் அதிக மக்கள் தொகை கொண்ட பெரிய நாடு. இப்போ ஆப்பிரிக்கா அப்படின்னு செகண்ட், ஆப்பிரிக்கா ரெண்டாவது பெரிய நாடு. சரியா? ஐரோப்பா அப்படின்னா தேர்டு. சரியா? தேர்டு லார்ஜஸ்ட் கான்டினென்ட். சரியா? இது வந்து பார்த்தோன்னா ஐரோப்பா. கடைசின்னு பார்த்தோன்னா ஆஸ்திரேலியா தான். கடைசி ஆஸ்திரேலியா தான். ஆப்பிரிக்காவில் காணப்படும் புல்வெளி எது? ஆப்பிரிக்கா அப்படின்னு எடுக்கும்போது சவானா. ஆப்பிரிக்கா அப்படின்னு சொன்னா சவானா புல்வெளி. வெல்டு அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா. சவுத்து ஆப்பிரிக்கா அப்படின்னு சொன்னா வெல்டு புல்வெளியை கவர் பண்ணியிருப்பாங்க. பிரேரி வட அமெரிக்கா, பிரேரி வட அமெரிக்காவை கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ பாம்பாஸ், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா, உருகுவே, இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதுதான் கவர் படும். சரியா? அர்ஜென்டினா, உருகுவே, ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா பாம்பாஸ் புல்வெளியை கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தொன்னு, நைல் நதி உலகின் மிக நீளமான நதி. உலகின் நீளமான நதி நைல் நதி. ஸோ ரைட், அந்த கூற்றே சரி. நைல் நதி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிடையாது, ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஸோ அப்போ இதனால இது தப்பு. ஒன்று சரி, ரெண்டு தவறு. ஒன்று சரி, ரெண்டு தவறு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, ஆப்பிரிக்காவின் ரெண்டாவது பெரிய ஆறு எது? சரியா? ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய ஆறு, மிகப்பெரிய ஆறு அப்படின்னு பார்த்தோன்னா நைல். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நைலு, ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா காங்கோ. ரெண்டாவது பெரிய ஆறு அப்படின்னு பார்த்தோன்னா காங்கோ ஆறை கவர் பண்ணிருப்பாங்க. சரியா? கங்கை இது வந்து பார்த்தோன்னா இந்தியாவின் நீளமான ஆறு. அமேசான் இது வந்து பார்த்தோன்னா உலகின் பெரிய ஆறு மற்றும் தென் அமெரிக்காவின் நீளமான ஆறு. நைல் நதி ஆப்பிரிக்காவின் நீளமான ஆறு, ஆப்பிரிக்காவுடைய நீளமான ஆறு. ரெண்டாவது நீளமான ஆறு காங்கோ. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, சகாரா பாலைவனத்திலிருந்து மத்திய தரைக்கடல் நோக்கி வீசும் வெப்ப தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா சிராக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு சிராக்கோ என்று அழைக்கப்படுகிறது. சரியா? லூ அப்படின்றது இந்தியாவில தார் பாலைவன பகுதியை வீசும்போது பேரு லூ அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. போரா அப்படின்றது இத்தாலி சைட்ல இருந்து போரா அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இது மெட்ராஸ் அல்ல மிஸ்ட்ரஸ், மிஸ்ட்ரல் அப்படின்றது எந்த ஊர்ல எந்த ஊர்ல தலைக்காற்று பேர் மிஸ்ட்ரல் அழைக்கப்படுறது? ஆன்சரை கமெண்ட் பண்ணி விடுங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் இருபத்தி நாலு, ஆஸ்திரேலியா கண்டத்தை கண்டுபிடித்த மாலுமி யார்? ஆஸ்திரேலியா கண்டத்துன்னு சொல்லும் போது ஸோ பதினேழாம் நூற்றாண்டு நினைப்பாங்க ஜேம்ஸ் குக் என்ற ஆங்கிலேய மாலுமி என்ற ஆங்கிலேய மாலுமி தான் என்ன பண்ணிருப்பாரு, ஆஸ்திரேலியாவை ஃபைண்ட் அவுட் பண்ணிருப்பாரு. சரிங்களா? இந்த வாஸ்கோட ராமா, இந்த அல்மைடா, இந்த பார்த்தலோமே டயஸ், ஸோ இவங்களாம் என்ன பண்ணிருப்பாங்க, இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா கடல் வழி கண்டுபிடிக்க முக்கியமான நபர்கள் இவங்க தான். அவங்களுடைய போர்ச்சுகீசியை வந்து பார்த்தோன்னா எல்லைகளை இந்தியாவில் அடித்தளம் அமைக்க முக்கியமான மூன்று நபர்களும் இவங்கள தான் கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் இருபத்தஞ்சு, ஆஸ்திரேலியாவில் பணப்பயிர் எது? ஆஸ்திரேலியாவின் பணப்பயிர் அப்படின்னா ஆட்டு உரமும். ஆட்டு உரமும் தான் ஆஸ்திரேலியாவின் பணப்பயிரை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க.
கொஸ்டின் நம்பர் இருபத்தாறு, ஆப்பிள் தீவின் அழைக்கப்படுவது ஆப்பிள் தீவு டாஸ்மோனியா. ஆப்பிள் தீவு டாஸ்மோனியா. நல்லர்பார் அப்படின்னு சொல்லும்போது உலகில் மிகப்பெரிய சுண்ணாம்பு பிரதேசம் நல்லார்பார் தீவு. உலகின் மிகப்பெரிய சுண்ணாம்பு பிரதேசம் அப்படின்னா நல்லார்பார் தீவை கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து டவன்ஸ் புல்வெளி காணப்படுவது டவுன் டவுன்ல இருக்கிறதால ஆஸ்திரேலியா தான் என்ன பண்ணிருப்பாங்க? டவன்ஸ் புல்வெளி, டவுன்ஸ் புல்வெளி அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின், அறிவியல் கண்டம் என அழைக்கப்படுவது? அறிவியல் கண்டம், ஆராய்ச்சி கண்டம், வெள்ளை கண்டம், பனிக்கண்டம் எல்லாமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அண்டார்டிகா. எல்லாமே அண்டார்டிகா தான் குறிப்பிடுவாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து அண்டார்டிகா கண்டத்தின் உயரமான சிகரம் எது? அண்டார்டிகா கண்டம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ டைரக்டா எடுக்கலாம் வின்சன் மாசிப். டைரக்டா வின்சன் மாசிப். ஒருவேளை உங்களுக்கு வின்சன் மாசிப் டவுட்டா இருந்துச்சு அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம்? கிளிமஞ்சாரோ அப்படின்னு சொல்லும்போது South Africa, South Africa. Everest Asia, Everest Asia. அப்போ எல்பிரஸ் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து யூரோப். சரியா? இது வந்து ஐரோப்பா. அப்போ மே ரிமைனிங் தான் இருக்குது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அண்டார்டிகா. ரிமைனிங்கே அண்டார்டிகா ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். கொஸ்டின் நம்பர் முப்பது, அண்டார்டிகாவில் உள்ள மிகப்பெரிய ஆராய்ச்சி நிலையம். சரியா? அவங்க ஜென்ரலா என்ன கேட்டாங்கன்னா மிகப்பெரிய ஆராய்ச்சி நிலையம் சொல்லும்போது மெக்முர்டே. சரியா? ஸோ இதுதான் உலக அளவில் காணப்படுற மிகப்பெரிய கான்செப்டே தெரியுமா. இது அமெரிக்காவது, இது அமெரிக்காவை தான் கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து தட்சின் கங்கோத்ரி, மைத்ரேயி இதெல்லாம் பார்த்தோன்னா இந்தியாவில் அமைக்கப்பட்ட அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்கள். சரிங்களா? ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனை அப்படின்னு சொல்லும்போது நன்னம்பிக்கை முனை. ஆஸ்திரேலியாவின் தென்கோடி முனை நன்னம்பிக்கை முனை என அழைக்கப்படுகிறது. கல்கூர்லி சுரங்கம் எந்த தனிமத்திற்கு புகழ்பெற்றது அப்படின்னா தங்கம். கல்கூர்லி தங்கச் சுரங்கம் அப்படின்னு கவர் பண்ணி எந்த கனிமம்னா தங்கத்தை தான் ஃபேமஸான கவர் பண்ணியிருப்பாங்க. கெடஸ்டல், சரி அதான் பேசுறாங்க கெஸ்டல். கெஸ்டல் என்ற வார்த்தை பிரெஞ்சு மொழியிலிருந்து கெஸ்டர் என்னும் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. கெஸ்டல் என்னும் சொல்லுக்கு பிராந்திய சொத்துக்களின் பதிவேடு அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ ரெண்டுமே சரிதான். கூற்று ஒன்று மற்றும் ரெண்டும் சரி. So option C is right answer. ரெண்டுமே சரி. கார்டோகிராஃபி என்பது எது குறிக்குதுன்னு பார்த்தோன்னா புவி படவியல். புவியோட படத்தை டிரா பண்றதுதான் பார்த்தோன்னா புவி படவியல். இதுதான் பார்த்தோன்னா கேஸ்ட்ரோகிராஃபின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. ஒரு பகுதியின் இயற்கை அம்சங்களை காட்டும் புவிப்படம் எது அப்படின்னு சொல்லும்போது இது என்ன இருப்பாங்க? நிலத்தோற்ற புவி பலப்படம். நிலத்தோற்ற புவி பலப்படம் தான் கவர் பண்ணிருப்பாங்க. நிலத்தோற்ற புவிப்படம் இதுதான் ஒரு நாட்டோடைய இல்ல ஒரு பகுதியோட இயற்கை அம்சத்தை பற்றி குறிக்கிறது. ஆஸ்திரேலியாவின் பூர்வ குடிமக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? எய்த்து புக் கவர் பண்ணிருப்பாங்க, அபரிஜின்கள். சரியா? இதே அபரிஜின்கள் அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? ஜாக்ரோஸ் அப்படின்னு சொல்லும்போது அங்க ஆட்டுல ஆட்டு பண்ணாத ஒரு மாட்டு பண்ணாங்க வேலை செய்ய வந்து ஜாக்ரோஸ் சொல்லுவாங்க. நீக்ரோஸ் அப்படின்றது சவுத் ஆப்பிரிக்கா. ஆஸ்திரேலியாவின் மிக நீளமான நதி எது? ஆஸ்திரேலியா. இப்போ தெரிஞ்சா பாரு, தெரியல ஆப்ஷன்ல இருந்து போ. யாங்ஷி பிலாங்ஸ் டு சீனாவா? யாங்ஷி சீனா அல்லது ஏசியா. ஏசியாவில் நீளமான ஆறு Yangtze belongs to China. So Lambert பனியாறு இது அண்டார்டிக், இது அண்டார்டிக். சரியா? ஏன்னா இது எங்க இருக்குது? லாம்பர்ட் பனியாறு அண்டார்டிக் இருக்குது. ஓல்கர் ரிவர் அப்படின்றது யூரோப். ஓல்கர் ரிவர் வந்து யூரோப்பு. ஸோ அப்போ முர்ரே அப்படின்றது தானே அது ஆஸ்திரேலியாவின் நீளமான நதி. சரியா?
ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லும் போது முர்ரே நதி நீளமான நதியா கவர் பண்ணியிருப்பாங்க. கீழ்கண்ட மண்ணில் வளமிக்கது எது? மண்களில் வளமான மண் வண்டல் மண். ஏன்னு காரணம் பார்த்தோன்னா இப்போ ஆறு உற்பத்தி ஆகிறதுல இருந்து என்ன பண்ணுது, கல் மண் தழை மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்து கடைசியா வந்து என்ன பண்ணுது, வளமான வண்டல் படிவுகளாக டெல்டா பகுதின்னு சொல்லுவாங்கல்ல, கடல் நீரும் ஆஹ் ஆற்று நீரும் ஒன்றா கள்ளக்கூடிய பகுதியில ஒரு வண்டல் படி வந்து பார்த்தோன்னா மெதுவா படி வைக்கும். ஸோ அதுதான் உருவாக்கூடியதான் வண்டல் மண். இது வளமான மண் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. அப்போ மண் வகையில் வளமான மண் அப்படின்னா வண்டல் மண்ணா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின், கிளைமோ என்பது தமிழ் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிளைமேட் அப்படின்னா சாய்வு கோணம். தமிழ்ல கிளைமோ அப்படின்னா சாய்வு கோணம் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்பிரிக்காவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? நைஜீரியா. ஆப்பிரிக்காவுல அதிக மக்கள் கொண்ட நாடுன்னு பார்த்தோன்னா Nigeria. Libya, Congo, South Africa இந்த மாதிரி நிறைய பகுதி இருந்தாலும் அதிக பாப்புலேஷன் கொண்ட முக்கியமான பகுதி அப்படின்னா நைஜீரியா. ஆப்பிரிக்காவை முதன் முதலாக இரண்ட கண்டம் என அழைத்தவர் யார்? இரண்ட கண்டம், தாய் கண்டம் என்று அழைக்கக்கூடியது எல்லாமே ஆப்பிரிக்கா. எம் ஸ்டான்லி அவர்கள் சொல்லியிருப்பார். எம் ஸ்டான்லி அவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அண்டார்டிகாவில் அமைக்கப்பட்ட முதல் இந்திய அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் எது? அண்டார்டிகாவில் இந்தியர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தட்சன் கங்கோத்திரி. தட்சன் கங்கோத்திரி தான் இந்தியாவில் அமைக்கப்பட்ட பெருசா கவர் பண்ணியிருப்பாங்க. சரி, தட்சன் கங்கோத்திரி, மைத்ரேயி, விஜயா எல்லாமே என்னதான் இந்தியாவில் அமைக்கப்பட்டது தான். உலக நகர மக்கள் தொகையில் சராசரி, சரியா, வேர்ல்டு டவுன்ல இருக்கிற பாப்புலேஷனோட ஆவரேஜ் கேட்குறாங்க ஐம்பத்தஞ்சு. ஆவரேஜ் வந்து ஐம்பத்தஞ்சா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இருக்கிறதுலேயே உலகிலேயே அதிக அளவு நகரமயப்பட்ட பகுதினா வட அமெரிக்கா. அவங்க தான் பார்த்தோன்னா எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக கவர் பண்றாங்க. இருக்கிற கண்டத்திலேயே குறைவான நகரமயமாக்கப்பட்ட பகுதி அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா கவர் பண்ண, தென் ஆப்பிரிக்கா தான் கவர் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து இப்போ தேர்ட்டி பிளஸ், அவங்க வந்து தேர்ட்டி பிளஸ் பீப்புள்ஸ் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கிராமங்கள்ல, சாரி நக தேர்ட்டி பிளஸ் மட்டும் தான் நகரங்கள்ல வசிக்கிறாங்க. சிக்ஸ்டி பிளஸ் பீப்புள்ஸ் வந்து பார்த்தோன்னா டில் now என்ன பண்றாங்க, கிராமப்புறங்கள்லையும் இந்த காட்டு பகுதிகள்லையும் ஒரு ட்ரைபல்ஸ் கிளேன் மாதிரி என்ன பண்றாங்க, அங்கவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் ஆண்களை விட பெண்கள் அதிகம் போவாங்க. சரியா? இந்த ஆப்பிரிக்கா ஆசியா சைட்ல என்ன பண்ணிருப்பாங்க, ஜென்ரலா ஆண்கள் தான் அதிகமா போவாங்க, ஆண்களோட பெண்கள் அதிகம் போறதால இது தப்பு, இது தவறு. ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா ஆண்களை விட, சரி பெண்களை விட ஆண்கள் அதிகம் புலம் பெயர்றான், இதுவும் தப்பு. சரி, ரெண்டுமே தப்பு, அப்படியே ஆப்போசிட்ல இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தோன்னா ஆண்கள் அதிகமா டிராவல் பண்ணுவாங்க, இந்த சைடு வந்து பெண்கள் டிராவல் பண்றாங்க அப்படின்னு மாத்தி கொடுத்துறாங்க. சரிங்களா? ஜென்ரலா ஆப்பிரிக்கா ஆசியாவில பெண்களை விட ஆண்கள் அதிகமா டிராவல் பண்ணுவாங்க. ஐரோப்பா வட அமெரிக்கால ஆண்களோட பெண்கள் வந்து அதிகமா டிராவல் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டுமே தப்பு. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் சி டி கூற்று ஒன்று ரெண்டுமே தவறு. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தஞ்சு, காற்றின் வேகத்தை அளக்க பயன்படுவது. சரிங்களா? காற்றின் வேகத்தை அப்படின்னு சொல்லும்போது அனிமோமீட்டர். காற்றின் வேகத்தைனா அனிமோமீட்டர். இது காற்றின் அழுத்தம். காற்றின் அழுத்தம் அப்படின்னு சொல்லும்போது பாரோமீட்டர். ஹைக்ரோமீட்டர் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஈர நிலமானி. சரியா? ஈர நிலமானி அதாவது காற்றின் ஈரப்பத்தை, காற்றின் ஈரப்பத்தை அளக்கக்கூடியது ஹைக்ரோமீட்டர். ஹைட்ரோமீட்டர் அப்படின்னா நீரின் அளவு. சரியா? ஹைட்ரோ அப்படின்னா நீர், ஹைட்ரோனா நீரை, நீர் அளவுக்கு தான் ஹைட்ரோமீட்டர் பயன்படுத்துவாங்க. தேயிலை எந்த மண்ணில் நன்கு வளரும்? தேயிலை டீ எஸ்டேட் எதில் அதிகமாக வளரும் பார்த்தோன்னா சரளை மண்ணில் அதிகமாக வரும். சரளை மண் அல்லது மலைமண் பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடியது. இதெல்லாம் படிக்கட்டு நிலங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல பார்த்தோன்னா tea estate, coffee estate, so அதே மாதிரி பார்த்தோன்னா முந்திரி தோட்டம், ஸோ அதே மாதிரி ஏலக்காய், மிளகு, ஸ்பைசஸ் ஐட்டம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி மலை பிரதேசங்களில் சரளை மண்ணில் தான் போடுவாங்க. சரிங்களா? வண்டல் மண்ணில் வந்து பார்த்தோன்னா நெல், கரும்பு, சணல், வாழை, ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னா பணப்பயிர்கள் மற்றும் உணப்பயிர்கள் அதிகமாக விளையக்கூடியது வண்டல் மண். இப்போ கரிசல் மண் அப்படின்னா பருத்தி. சரியா? பருத்தி வந்து அதிகமாக விளையக்கூடிய மண் கரிசல் மண். செம்மண் வந்து பார்த்தோன்னா திணை பயிர்களும் எண்ணெய் வித்துகளும் விளையக்கூடிய பயிரை அதை கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு, ஆண்டு முழுவதும் ஒரே திசை நோக்கி வீசும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அதுக்கு பேரே கோல் காற்று அப்படின்னு அல்லது தலைக்காற்று அல்லது வியாபார காற்று. கோல் காற்று, தலைக்காற்று, வியாபார காற்றுன்னு கான்செப்ட் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி எட்டு, இந்தியாவில் எத்தனை நில அதிர்மண்டலம் உள்ளது? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐந்து வகையா வகைப்படுத்துகிறாங்க. ஒன்னு ஜீரோ, ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஜீரோனா நிலநடுக்க பாதிப்பு அற்ற பகுதி, நிலநடுக்க பாதிப்பு அற்ற பகுதி. சரியா? அற்ற பகுதி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா தக்கான பீடபூமி, இது வந்து பார்த்தோன்னா ஜீரோ. ஒன்று ரெண்டு மூணு நாலு. நாலுன்றது அதிக அளவு நிலநடுக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய பகுதி வந்து பார்த்தோன்னா நாலு அப்படின்னு வகைப்படுத்தியிருப்பாங்க. கொஸ்டின் நாற்பத்தி ஒன்பது, மீன் பிடித்தல் என்பது எந்த வகை பொருளாதார நடவடிக்கை சாரும் அப்படின்னு பார்த்தோன்னா முதல்நிலை பொருளாதார நடவடிக்கை. ஏன் அப்படின்னா இயற்கையிலிருந்து கிடைக்கிற எல்லா பொருளுமே முதல்நிலை பொருளாதார நடவடிக்கை தான். சரிங்களா? மீன் பிடித்தல், கனிம வளங்களை எடுத்தல், ஆஹ் கால்நடை மேய்த்தல், ஸோ அதே மாதிரி கோழி வளர்ப்பு, விவசாயம் பண்றது எல்லாமே தான் முதல்நிலை பொருளாதார சாரும். கொஸ்டின் நம்பர் அஞ்சு சாரி ஐம்பது, இந்தியாவில் எத்தனை நிலப்பரப்பு நிலச்சரிவு அபாயத்துக்கு உட்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவில் லேண்ட் ஸ்லைடிங், நிலப்பரப்பு நிலச்சரிவு லேண்ட் ஸ்லைடிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அபாயத்து உள்ளது. இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் எங்க அதிகமா இருக்குன்னு பார்த்தோன்னா மலை பிரதேசங்களில் காணப்படும். சரிங்களா? இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஊட்டி, கொடைக்கானல், ஜவ்வாது, ஸோ இது மாதிரி உயரமான பழனிமலை, இந்த மாதிரி உயரமான பகுதி இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து என்ன பண்ண போகுது, அதிகமாக லேண்ட் ஸ்லைடிங் வந்து ஏற்படும். ஸோ ஆல்ரெடி தெரியும், கேரளாவில் வந்து பார்த்தோன்னா லேண்ட் ஸ்லைடிங் ஆயிடுச்சு. வயநாடு போன வருஷம் பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவுக்கு இம்பேக்டை கிரியேட் பண்ணுச்சு. அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் திருவண்ணாமலை மாணவர்கள் அல்லது திருவண்ணாமலை சரௌண்டிங் பீப்புள்ஸாக இருந்துச்சுன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி ஃபெஞ்சல் புயல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிசம்பர் மாதம் பெஞ்ச ஃபெஞ்சல் புயல் என்ன ஆயிடுச்சு, டிசம்பர் ஒன்று ரெண்டு. ஸோ அப்போ ஃபெஞ்சல் புயல் பெஞ்சது. அந்த ஃபெஞ்சல் புயலின் காரணமாக திருவண்ணாமலை இந்த கிரிவல திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை நாய்க்கூடிய மலைகள் எல்லாமே சரி வந்து ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி லேண்ட் ஸ்லைடிங் வந்து பார்த்தோன்னா ஏற்பட காரணம் மழை. ஸோ என்ன பண்ணுது, மழை அதிகமாக பெய்யறதால லூஸ் பார்ட்டிகல்ஸ் ஏற்பட்டு என்ன பண்ணுது, சரிய ஆரம்பிக்கிறது லேண்ட் ஸ்லைடிங்க்கு ஒரு முக்கிய காரணமாகும். அதே மாதிரி நிலத்துக்கு அடியில ஏற்படுகின்ற அதிர்வுகள் இன்னொரு காரணமாகவும் கன்சிடர் பண்றாங்க. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு பார்த்த இந்த ஐம்பது கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கொஸ்டின் தான்.
ஸோ அதே மாதிரி இப்போ லாஸ்ட் மந்த்ஸ்ல படிக்கும்போது ஸோ உங்களுக்கு சஜஷன் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா, நீங்கள் புதுசாக எதுவும் லேர்ன் பண்ண தேவையில்ல. ஆல்ரெடி படிச்ச விஷயங்களை ஜஸ்ட் ரீகால் பண்ணுங்க. நிறைய டைம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நம்மளுடைய எக்ஸாமே கிடையாது. இருபத்தஞ்சுல தான் எக்ஸாம் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் படிச்சிருப்போம், சரிங்களா? இந்த ரெண்டு வருஷ காலத்தை எப்படி நீங்க நல்ல முறையில் பயன்படுத்தின்றதை பொறுத்து தான் உங்களுடைய சக்சஸ். இது தவிர நீங்க எக்ஸாம்ல போகும்போது என்ன மாதிரி மனநிலையில போறீங்க அப்படின்றது உங்களோட வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான கான்செப்ட் அங்கதான். நம்ம எவ்வளவு படிச்சுக்கிறன்றதை விட என்ன மைண்ட் செட்ல எவ்வளோ போறீங்க அப்படின்றதுமே ஒரு முக்கியமான இம்பாக்டை கிரியேட் பண்ணும், சரிங்களா? ஸோ போறதுக்கு முன்னாடி பெருசா என்ன பண்ணிக்காத, பதட்டத்தோட போகாத. ஐயோ இதெல்லாம் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் மைண்ட் செட்டோட போகாத. ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட போ, பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணு, பாசிட்டிவாக ரிசல்ட் கிடைக்கும், பாசிட்டிவாக ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? ஸோ மாணவர்கள் நலனில் என்றும் அக்கறையுடன் Vetri Thamizhan I P S Academy செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ நானும் சரி, கார்த்திக் சாரும் சரி, ஸோ உங்க என்ன பண்ணுறோம், நேரம் காலம் பார்க்காம ஸோ கடைசி நேரத்தில் எல்லாரும் காவலர் ஆகணும் அப்படின்ற டார்கெட்டில் தான் பார்த்தா நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரியா? எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். நீங்களுமே வீடியோஸுக்கு நல்லா என்ன பண்ணுங்க, ஸோ நிறைய வியூஸ் கிடைச்சது அப்படின்னாக்கா நாமளும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம நிறைய எஃபோர்ட் போட்டு பண்ணுறோம். ஸோ அதுக்கான எஃபோர்ட் அது ஒன்று பலன் சரியாக கிடைக்கலன்ற பட்சத்தில் ஸோ யாருமே பார்க்கல அப்படின்ற மாதிரி ரொம்ப நெகட்டிவாக யோசிக்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து பார்த்தோன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, இதை நல்லா பயன்படுத்திக்கங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வாழ்வில் மென்மேலும் முன்னேற Vetri Thamizhan I P S Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இன்னொரு டாபிக்கோட, இன்னொரு முக்கியமான கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்ல உங்களை மீட் பண்றேன். Thank you so much.